அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தகீன்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும், இதனை செவிமடுக்கக்கூடிய நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், பிறரை பற்றி அவதூறாக பேசுவது, கற்பனையாக பேசுவது, பிறரை பற்றி அதான் அபாண்டமாக பேசுவது, பிறருடைய குறைகளை மறைக்காமல் இருப்பது, இது போன்ற விஷயத்தை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு எந்த வழியை கற்றுத் தருகிறார்கள் என்பதை பற்றியே இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் பேசப்படுகிறது. வல்ல ரஹ்மான் பிறருடைய குறைகளை நாம் பார்க்காமல் நம்முடைய குறைகளை நாம் பார்த்து நம்மை ஒழுங்குபடுத்தி இறைவனுக்கு பொருத்தமான நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று முதல் கட்டமாக துவா செய்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் தனது திருமறையிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான், வலா நக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன் இன்ன சம வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நபியே, நீங்கள் அறியாத யாதொரு விஷயத்தையும் நீங்கள் பின் தே பின் தொடராதீர்கள். நபியே, நீங்கள் அறியாத யாதொரு விஷயத்தையும் நீங்கள் பின்தொடராதீர்கள். ஏனென்றால் நிச்சயமாக காது, கண், உள்ளம் ஆகிய இவை ஒவ்வொன்றுமே அவற்றின் செயலை பற்றி மறுமையிலே கேள்வி கேட்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பிற மனிதர்களை பற்றி தீய எண்ணம் கொள்ளாமல் இருப்பது உண்மையான முஸ்லிம் பண்பாகும். பிற மனிதர்களை பற்றி தீய எண்ணம் கொள்ளாமல் இருப்பது உண்மை முஸ்லிம் பண்பாகும். தீயெண்ணம் கொள்வது வதந்திகளையும் விபரீதங்களையும் உருவாக்கும். பிறரை பற்றி தனது கற்பனைக்கு ஏற்றவாறு பேசவோ அல்லது அபாண்டமாக பழி சுமத்தவோ மனதில் கூட எண்ணம் வரக்கூடாது என்கிறது இஸ்லாம். பிறரின் குறைகளை வெளியே வரக்கூடாது என்றும், அப்படியே வந்தாலும் அதை அது பரவி விடக்கூடாது என்றும் எண்ணுபவனே சிறந்த மனிதனாவான்.
அறிவினர்கள், தீயவர்கள் சாதாரணமாக பேசும்போதும் கோபமடைந்த நிலையில் பேசும்போதும் கவனக்குறைவாக இருந்தும் அவதூறு சொல்பவர்களாகவே மாறிவிடுகின்றனர். இதுவெல்லாம் சிறுபாவம் தானே, பிறரை பற்றி சொல்லுவது உண்மையை தானே சொல்கிறோம், இதுவெல்லாம் சிறுபாவம் தானே என்று நாம் மலிவாக கருதும் சில தவறுகள் அல்லாவிடம் பெரும் தண்டனைக்குரிய குற்றங்களாக மாறிவிடுகிறது. காரணம் என்னவெனில் அது ஏற்படுத்தும் பாதிப்புகள் மிகப்பெரியதாக ஆகிவிடுகிறது. இஸ்லாமிய பார்வையில் அவதூறு, வதந்தி இவைகள் மிகப்பெரிய கொடிய பாவம் செயலாகும். அதனால்தான் இதில் ஈடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை விதித்து மனிதர்கள் அதன் பக்கம் நெருங்கக்கூடாது என இஸ்லாம் எச்சரிக்கிறது. ஊர்ஜிதமாக ஒரு தகவலை அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற பெயரில் பலர் வாயிலாக பரப்பப்படுவது பொய்யும் மெய்யாகி விடுகிறது. இதனால் பாதிக்கப்படும் மனிதனுக்கு ஏற்படும் மன உளைச்சல் உள்ள குமரர்கள், அவப்பெயர்கள் ஆகியவற்றை யாருமே சிந்திப்பதில்லை. உன்னிடம் பிறரை பற்றி அவதூறு பேசுபவன் உன்னை பற்றியும் பிறரிடம் அவதூறு பேசுவான் என்கிறார் ஒருனர் ஒரு அறிஞர். எப்படி என்று சொன்னால், உன்னை பற்றி உன்னிடம் பிறரை பற்றி அவதூறு பேசுபவன் உன்னை பற்றியும் பிறரிடம் அவதூறு பேசுவான் என்கிறார் ஒரு அறிஞர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறர் மீது கெட்ட எண்ணம் கொள்வது குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஏனெனில் கெட்ட எண்ணம்தான் பேச்சுக்களிலே மிகவும் பொய்யானதாகவும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எவர்கள் கள்ளம் கபடம் இல்லாத இறை நம்பிக்கையாளர்களாக கற்புடைய பெண்கள் மீது அவதூறு கூறுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் இறைவனுடைய சாபத்துக்குரியவர்கள். மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே எச்சரிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரழிவை ஏற்படுத்தும் பெரும் பாவங்களை விட்டு தவிர்த்து விடுங்கள் என்று கூறிவிட்டு, அதிலே ஒன்று இறை நம்பிக்கை கொண்ட அப்பாவிகளான பத்தினி பெண்கள் மீது அவதூறு கூறுவதாகும் என்று கூறினார்கள். பெண்களின் கற்புக்கும் ஒழுக்கத்திற்கும் எதிரான வதந்திகளை மட்டும் மக்கள் சர்வசாதாரணமாக நம்பிவிடுகின்றனர். பெண்களுடன் ஆண்களை தொடர்பு படுத்தி கூறும் செய்திகளையும் ஆர்வத்துடன் செவிமடுத்து அதனை நம்பவும் செய்கின்றனர். இருந்தாலும் இருக்கும் என்று கூறி இருந்தாலும் இருக்கும் என்று கூறி அதை ஆமோதிக்கின்றனர். இதனால் ஒரு பெண்ணுடைய எதிர்காலமே சூன்யமாகி விடுவதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. ஒரு பெண்ணின் மீது அவள் நடத்தை கெட்டவள் என்று அவதூறு கூறிவிட்டால் போதும், அதன் காரணத்தால் பெண்ணின் குடும்ப கௌரவம் காற்றோடு கரைந்து போய்விடுகிறது. செய்தி ஊடகங்களும் பெண்களின் ஒழுக்கம் குறித்து ஆராயாமல் பரபரப்பு செய்திகளை வெளியிட்டு வருகின்றன.
தங்கு தங்கள் மகள் அல்லது சகோதரிகளை பற்றி மற்றவர்கள் இப்படி அவதூறு பரப்பினால் அவர்களை அவர்கள் அதை ரசிப்பார்களா? எவரேனும் பத்தினி பெண்கள் மீது அவதூறு கூறி அதனை நிரூபிக்க நான்கு சாட்சியங்கள் கொண்டு வரவில்லையோ அவனுக்கு நீங்கள் எண்பது சாட்டையடி கொடுங்கள். பின்னர் அவன் கூறும் சாட்சியத்தை எதிர்காலத்திலும் எக்காலத்திலும் ஒப்புக்கொள்ளாதீர்கள். ஏனெனில் நிச்சயமாக இத்தகையோர்கள் பெரும் பாவிகள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாவது, பக்கர் பின் லைஸ் குலத்தை சார்ந்த ஒருவர் கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தாம் ஒரு பெண் ஒருத்தியுடன் விபச்சாரம் புரிந்து விட்டதாக நான்கு முறை ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தார். அவர் திருமணம் ஆகாதவராக இருந்ததின் காரணமாக நபி அவர்கள் அவருக்கு நூறு சாட்டையடி அளிக்குமாறு பணித்தார்கள். பிறகு நபி அவர்கள் அம்மனிதரிடம் அந்த பெண்ணுக்கும் எதிரான ஆதாரங்களை வினவினார்கள். அப்போது அப்பெண், நாயகமே, அல்லாஹ் மீது ஆணையாக அவர் பொய்யுரைத்து விட்டார் என்று கூறினார். எனவே நபி அவர்கள் அம்மனிதருக்கு வீண் பழி சுமத்தியதற்கான தண்டனையாக மீண்டும் எண்பது சாட்டையடி அளிக்குமாறு பணித்தார்கள். பிறர் மீது எந்த குற்றம் சுமத்தினாலும் அதற்கு குறைந்தபட்சம் நான்கு நேரடி சாட்சிகள் இருக்க வேண்டும். அதிலும் நான்கு சாட்சியாளர்களை தனித்தனியே விசாரித்தாலும் அவர்கள் ஒரே விதமான பதில் கூற வேண்டும். அப்போதுதான் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க முடியும். இவ்வாறு இல்லாமல் பிறர் சொல் கேட்டோ சந்தேகத்தின் பேரிலேயோ அவதூறு சுமத்தக்கூடாது. ஒருவர் மீது குற்றம் சுமத்தி அதனை நான்கு சாட்சிகளை கொண்டு உண்மை என நிரூபிக்க தவறிவிட்டால் அவர் கூறுவது உண்மையாக இருந்தாலும் இருந்தாலும் கூட குற்றம் சுமத்தியவர்களுக்கு எண்பது சாட்டையடி தண்டனையாக வழங்கப்பட வேண்டும் என்பதை திருக்குரான் மற்றும் நபிமொழி தீர்ப்பாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னை பற்றி நான் சொல்லாத ஒன்றை சொன்னதாக யார் வேண்டும் என்றோ பொய்யுரைக்கிறாரோ அவர் தமது இருப்பிடத்தை நரகத்திலே அமைத்துக் கொள்ளட்டும். ஒருவர் சொல்லாததை சொன்னதாக சொன்னால் அது அவதூறாகும், அது அவரோடு போய்விடும். ஆனால் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவை மார்க்கமாக அமைவதால் நபி அவர்கள் மீது இட்டுக்கட்டி பொய் சொல்வது இல்லாத ஒன்றை மார்க்கமாக்கிவிடும். இது உலக மக்களை ஏமாற்றுகின்ற மோசடியாகும். எனவே இதற்கு தண்டனை நரகம் என்பது சரியானதாகும். இட்டுக்கட்டப்பட்ட நபிமொழிகளை அறிவிப்பதும் தவறாகும்.
மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபவர்கள் இது விஷயத்திலே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நற்காரியங்கத்திற்காக இருந்தாலும் வாய்க்கு வந்ததையெல்லாம் அல்லது யாரோ இங்கே சொன்னதையெல்லாம் ஆதாரம் இல்லாமல் குர்ஆன் மற்றும் ஹதீஸாக இல்லாததை இது குர்ஆன் வசனம்தான், இது ஹதீஸு தான் என்று சொல்லிவிடுவதும் அல்லாஹ் மீது நபியவர்கள் மீது இட்டுப்பட்ட இட்டுக்கட்டப்பட்டதாகவே கருதப்படும். அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், ஒருவர் தான் கேள்விப்பட்டதையெல்லாம் பிறருக்கு அறிவிப்பதோ அவர் பொய்யர் என்பதற்கு போதுமான சான்றாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகிறார்கள், ஒருவர் தான் கேள்விப்பட்டதையெல்லாம் பிறருக்கு அறிவிப்பதோ அவர் பொய்யர் என்பதற்கு போதுமான சான்றாகும். ஒருவர் கேள்விப்படும் தகவல்களில் உண்மையையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். இந்நிலையிலே காதில் விழுந்த செய்திகள் அனைத்தையும் ஒருவர் மற்றவருக்கு சொல்லுவது என்பது பொய்யை பரப்புவதற்கு துணை போவதாக அமையும். நமக்கு வரும் எந்த செய்தியாக இருந்தாலும் அது சரி, அது பிறரின் வாய்மொழியாக வா வாய் வழியாகவோ அல்லது ஊடகத்தின் வழியாகவோ அல்லது சமூக வலைதளங்களினுடைய வழியாக வந்தாலும் உடனே வந்த செய்திகள் உண்மையா பொய்யா என்பதை நன்கு பரிசீலித்த பின்னரே நாம் கேள்விப்பட்ட தகவலை அடுத்தவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் நாமும் பொய்யராகவும் வதந்தியை பரப்புபவராகவும் கருதப்படுவோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கு போருக்கு செல்வதற்காக அறிவிப்பு செய்தார்கள். நபி அவர்களும் நபி தோழர்களும் தபூக் என்ற இடத்தை அடைந்த பின்னர் நபி அவர்கள் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் என்ன ஆனார், ஏன் அவர் வரவில்லை என்று கேட்டார்கள். அப்போது பனு சலிமா குலத்திலிருந்த ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், அவரின் இரு ஆடைகளை அணிந்து அழகு பார்த்து கொண்டிருப்பதுதான் அவரை போருக்கு வரவிடாமல் தடுத்து விட்டன என்று கூறினார். அன்றைய காலத்திலே தக்க காரணமின்றி போருக்கு செல்லாமல் இருப்பவர்களை நயவஞ்சகர்களாக கருதப்பட்டது. இந்த கருத்திலே தான் அவர் இவ்வாறு கூறினார். உடனே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதரை நோக்கி, நீர் சொல்வது தவறு, அல்லாஹ் மீது ஆணையாக நாயகமே, அவரை குறித்தது நல்லதை தவிர வேறு எதையும் தாங்கள் நாங்கள் அறிந்திருக்கவில்லை என்று கூறினார். நாம் சிலரை நல்ல மனிதர்கள் என்று எண்ணி இருப்போம். ஆனால் அவர்களை பற்றி எவரேனும் ஒருவர் தவறாக நம்மிடம் பேசினால் உடனே அதை நம்பிவிடக்கூடாது. பிறரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக வந்த தகவலை வைத்துக்கொண்டு, ஆகா, இவரை நல்லவர் என்றல்லவா எண்ணியிருந்தேன், இவரா இந்த தவறை செய்துவிட்டார் என்று நாமும் அவரை பற்றி தவறாக எண்ணிவிடக்கூடாது. பிறரிடம் அதை பற்றி பரப்பிவிடவும் கூடாது. முடிந்தால் சம்பந்தப்பட்டவர்களிடமே நேரடியாக கேட்டு தெளிவெடுத்துக் கொள்வதுதான் நல்லது. தகவலை கொண்டு வந்தவரிடம் என்னை பொறுத்தவரையில் அவர் நல்லவர் தாங்க, உனக்கு அவரை பற்றி இன்று தவறான தகவலை சொன்னவர் யார் என்று விசாரிக்க வேண்டும். மேலும் அவரிடம் நல்ல மனிதர்கள் மீது வதந்தியை கிளப்பி விடாதே, அது பெரும் பாவமாகும் என்று எச்சரிக்க வேண்டும். நாமும் எப்போதும் பிறரை பற்றி நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். பிறரின் குறைகளை ஆராய்வதும் பேசுவதும் நல்லதல்ல. இறை நம்பிக்கையாளர்களே, மூசாவுக்கு தொல்லை தந்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அவர்கள் இட்டு இடுகட்டில் கூறியவற்றிலிருந்து மூசா தூய்மையானவர் என்று அல்லாஹ் நிரூபித்து விட்டார். மேலும் அவர் அல்லாஹ்விடம் கண்ணியத்துக்குரியவராக இருந்தான் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனி இஸ்ராயேல் சமூகத்திலே ஒருவர் மற்றவரிடம் வெக்கத்தலத்தை பார்த்து கொண்டு நிர்வாணமாக குளிப்பார்கள். நபிச இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெட்கத்தால் தனியாகவே நிர்வாணமாக குளிப்பார்கள். ஆகவே அம்மக்கள் அதாவது இறைவன் மீது ஆணையாக மூசாவுக்கு விரைவீக்கம் உள்ளது, எனவேதான் அவர் நம்முடன் சேர்ந்து குளிப்பதில்லை என்று அவர் கூறினார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் கவுமுகள் எல்லாருமே நிர்வாணமாக குளிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெட்கப்பட்டு தனியான முறையிலே அவர்கள் குளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்கள் என்ன வதந்தியை பரப்பினார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு விரவீக்கம் இருக்குது, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, குறை இருக்குது, அதுதான் அவர் வரமாட்டேங்கிறார் என்று அவதூறை பரப்பினார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வழியை மக்களுக்கு மத்தியிலே சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருடைய சொல் மக்களுக்கு மத்தியிலே எடுபடக்கூடாது என்பதற்காக இது மாதிரி அவதூறான பேச்சுகளை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதனால் அல்லாஹ் எவ்வாறு அதை துடை தருகிறான் என்பதை பார்க்கிறது தான் இந்த நிகழ்வின் சாராம்சமாக இருக்கிறது. ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குளிப்பதற்காக சென்றார்கள். அப்போது ஆடையை கழற்றி கல் மீது வைத்தார்கள். அவர்களது ஆடையோடு அந்த கல்லும் ஓடியது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த கல்லை பின்னால் தொடர்ந்து, கல்லே எனது ஆடை, கல்லே எனது ஆடை என்று சத்தமிட்டு கொண்டே ஓடினார்கள். இறுதியிலே பனி இஸ்ரவேலர்கள் இருந்த பகுதிக்கு வந்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வெக்கத்தலத்தை பார்த்துவிட்டு இறைவன் மீது ஆணையாக மூசாவுக்கு எந்த குறையும் இல்லை என்று கூறினார். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பரப்பிவிடப்பட்ட அவதூறை போக்கி உண்மையாகவே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய உடல் உறுப்புகள் எந்த குறையுமின்றி அழகாகவும் நேர்த்தியாகவும் தான் இருக்கிறது என்று அவதூறை பரப்பியவர்களின் நாவுகளிலே அல்லாஹ் சொல்ல வைத்தான். இதைத்தான் அந்த நான் மே திருக்குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்ட காட்டுகிறான். இறை தூதர்கள் மீது ஏதோ ஒரு வகையிலே மக்களுக்கு சந்தேகமோ வதந்தியை தோன்றிவிட்டால் அவர்களால் எடுத்துரைக்கப்படும் இறை செய்திகளின் மீதும் ஐயம் இழக்க ஐயம் எழக்கூடும். எனவேதான் அல்லாஹ் தாலா உடனே அதை தெளிவுபடுத்தி கலைந்து அவர்கள் மிகவும் பரிசுத்தமானவர்கள் என்பதை அல்லாஹ் உலக மக்களுக்கு அறிவித்து விட்டான். நமது பிள்ளைகளுக்கு திருமணம் முடிந்தவுடன் இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாகவே அந்த பெண் கர்ப்பமாகிவிட வேண்டும் என்று எண்ணுகிறோம். அதற்குள்ளாக அந்த பெண் கர்ப்பமாக விட்டால் இருவரில் யாரிடமாவது குறை இருக்குமோ அல்லது மலட்டுத்தன்மை இருக்குமோ என்று சந்தேகப்படுகிறோம். அதுவே அந்த பெண் கர்ப்பமாகாமல் ஓரிரு ஆண்டுகள் கடந்து விட்டால் இருவரில் யாரிடத்திலாவது மலட்டுத்தன்மை இருக்கிறது என்று நாமாகவே உறுதி செய்து வதந்தியை பரப்பி விடுகிறோம். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை விரையா விரைவாக தருவதும் அல்லது தாமதமாக ஆக்குவதும் மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துவதும் அல்லாவின் செயலாகும் என்கிறது திருக்குர்ஆன். மலட்டுத்தன்மை உள்ளது என்ற வதந்திக்கு அதிகம் ஆளாகுவது பெண்கள்தான். எத்தனையோ பெண்கள் திருமணம் முடிந்து பத்து அல்லது இருபது ஆண்டுகள் கடந்த பின்னரும் குழந்தையை பெற்றுள்ளார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் பிறர் மீது ஏதாவது ஒரு வதந்தியை பரப்புவதிலேதான் சிலருக்கு ஆனந்தமாக இருக்கிறது. தனக்கு பிடிக்காத ஒரு ஆணை தனது த தனக்கு திருமணம் முடித்து வைக்கப்பட்டு விட்டால் அவரிடமிருந்து பிரிந்து விடுவதற்காக இவருக்கு ஆண்மை இல்லை என்று பெற்றோர் உறவினர்கள் மட்டும் ஊர் பஞ்சாயத்தார்களிடம் அவதூறு கூறி நீலு கண்ணீர் வடிப்பதுதான் பெண்களின் சிலருடைய குணமாக இருக்கிறது. ஆகவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற வதந்திகளை நாம் யாரையுமே பரப்பக்கூடாது. வதந்தியை பரப்புவது அல்லது கேள்விப்பட்டதையெல்லாம் சொல்வது, பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்வது, பிறருடைய சொல்லை அதாவது பிறரை பிறருடைய குறையை மறைக்காமல் அப்படியே வெளிப்படுத்துவது, இதுவெல்லாம் தீய பண்புகளாகும் பாவமாகும். எனவே நாம் பிறருடைய குறையை மறைப்பதின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய குறையை மறைக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். எனவே தீய பண்புகளை விட்டும் தீய குணங்களை விட்டும் வல்ல ரஹ்மான் நம்மளை பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் ரமலான் நெருங்கி விட்டது. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த, அதாவது பா அல்லாஹும்ம பாரிக் லனா ரஜப ஷாபான பல்லிக்னா ரமலான, அதாவது ரஜப் ஷாபான் ரஜப் இந்த இரண்டு மாதத்திலும் யா அல்லாஹ் பரக்கத்து செய்வாயாக, அதுபோல் எங்களுக்கு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. மேராஜ் இரவிலே நாம் தொழுதோம், அதுபோல ஷபே பராத் இரவிலும் நாம் தொழுதோம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் நபிலான நோன்பு வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதனுடைய பரக்கத்தாக ரமலான் மாதம் வரம் இருக்கு. அது ஒரு பரக்கத்து பொருந்திய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதத்திலே நாம் பகலிலே நோன்பு வைத்து இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக, தகச்ச இரவுலையில் தொழக்கூடியவர்களாக, அந்த நேரத்து எல்லாத்திற்கும் அல்லாஹு தாலா கூலியை மலக்கு மூலமாக மூலமாக எழுத வைக்கிறார். ஆனால் நோன்புக்கு நானே கூலி என்று சொல்கிறான். இறைவனே கூலி கொடுக்கக்கூடிய அந்த மகத்தான நோன்பை நாம் அனைவரும் வைக்கக்கூடியவர்களாக என்று சொன்னால், சென்ற வருடம் நோன்பு வைத்த எத்தனையோ நம்மளுடைய சகோதரர்கள் இந்த வருடம் இல்லை. ஆனால் அடுத்த வருடம் நாம் இருப்போமா என்று நமக்கு தெரியாது. எனவே இருக்கக்கூடிய காலமெல்லாம் நம்மால் முடிந்த அளவு சுன்னத்தான நபிலான ஃபர்லான வணக்கங்களை பேணி தொழக்கூடியவர்களாக, நல்லடியார்களாக, சீதேவிகளாக, சாலியங்களாக, பிறரை பிறருடைய குறைகளை கண்டால் அந்த குறைகளை நளினமாக சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக கேட்டு என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்தலாத சுன்னத்தலா.